இன்னும் சட்னி அரைக்க போகணும், சட்னி அரைக்கணும்.
என்ன என்ன அரிசியே சிமெண்டா?
சிமெண்ட்
மண்ணா?
அடிக்கியா? நான் ஒரு கட்டாக எடுத்து
தண்ணி பாம்பு
தண்ணி சாரை தான் தான் கிடக்கு.
இங்கே தான் கிடக்கா?
நான் கிடக்குது.
இருட்டா இருக்கு,
ம்
இருட்டா இருக்கு.
ஆமாம்,
எங்கடா அந்த லைட்டை கொடுங்கடா.
கொடுக்குறேன்.
தண்ணி பாம்பு. வாங்க.
இவ்வளோ நீங்க தான் இவ்வளோ நடக்கல இருக்கிற வீட்டுக்குள்ள, வீட்டு ஓரத்தில்.
பெரிய கொம்பு தரவா?
ஏன் இருக்கட்டும் ஒன்று.
நீ நல்லா அது புண்ணு விட்டு கேரி பையிலேருந்து ஆட்டுக்குடி பையிலேருந்து எல்லாத்தையும் அள்ளி போடாங்க. மொத்தம் இந்த லைனு அந்த லைனு வெறும் சாரையா பார்த்து கிடக்குப்பா. கால் வைக்க முடியாது. நீ பொம்பளையில குடிக்கல,
எடுக்கவா?
அந்த லைன் அந்த லைன்
ம் எடுக்கவா?
ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
அதுக்கு தான் நாங்கள் போகிறதே சுத்தம் பண்ணுறதே இல்லை. இந்த வேலுக்கு இது தூர் பறிக்கிறது எங்கே தூர் பறிச்சா தான் ஜோலி வருதுக்கா. இப்போ தானே நாங்கள் தூர் பறிச்சோம். இந்த தூரை பறிக்கணும்.
தலைவன் எப்படி இருக்காப்புல பத்தியில?
ம் பாருங்கள் மக்களே, இதுதான் சாரை பாம்பு.
இப்போ தானே பறிச்சோம், போன தூர் பறிச்சா தான் பறிச்சோம்.
அட ஏங்க நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? தண்ணி சாரை,
இந்த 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 சிட்டை இருக்குல்ல, இந்த சிட்டையிலேருந்து இதுக்கு உள்ளார தான் நான் பறிச்சது.
சாரை பாம்பு கிடையாது, தண்ணி பாம்பு.
அந்த அதெல்லாம் எல்லாம் தூர்த்து வருவாங்க.
இது தண்ணி சாரைன்னு சொல்லுவா.
கொடுத்தனே அதான் வாராங்க
பையிருக்கா? வாடகை பத்தியில?
பைய இருக்கான்னு கேட்கறாங்க.
கொடுத்தாங்க.
ம்
தண்ணி சாரையா?
சாரை சாரை சாக்கு போய் வந்தால் தான் இருக்கு. இந்தாங்க.
வீட்டு வேலை இது முதல்ல கோயில் வண்டியாவது கட்டணும். அங்கே அங்கே எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. நமக்கு
ம் நீங்கள் விடுங்க, பைய விடுங்க, பைய விடுங்க. நீங்கள் இதை எடுத்துக்கோங்க.
சாரம் சாரம்
சரி, வேற பை இல்லை.
வேற பை இல்லையா?
வீட்டை விட்டு வெளியில போங்க, அங்கிட்டு வெளியில வெளியில அப்படியே போங்க.
ஆ
பெரிய சாக்கா தரவா?
ஏன் இதே இருக்கட்டும் விடுங்க.
ம் ஆமாம், சாரை தான்.
சும்மா சின்ன பைய, துணி பை மாதிரி இது மாதிரி இல்லை.
சட்டை இல்லை, சாரா இது சாக்கு கொடு.
வேணா ஒரு டொயின் ஒன்று கொடுங்க.
இதுதான் மக்களே சாரை பாம்பு.
இந்தாங்க சாக்கு.
ஆ
இதுதான் இது, அதாவது தண்ணி சாரை அப்படின்னு சொல்கிறது.
ஆ ஆ
இதனால் ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
ஆனால் நாய் மாதிரி கடிச்சு வச்சுவிடும். அது சொல்லக்கூடாது.
கடிக்கும். ஆ
கடிக்கிறதுல பேய் மாதிரி கடிக்கும்.
பாத்தியா, சாரை வந்து கொல்லாத விட்டு கடிச்சுக்கணும்.
பற்கள் இதில் அதிகமாக இருக்கும். அதனால் பற்கள் முறிஞ்சிக்கிடும் நம்ம உடலில்.
கடைக்கு அந்த போதியே அது பத்துமாடி.
அவ்வளோதான். இதில் ஒன்றும் அவ்வளோ இதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த பாம்புகள்னால நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்.
அந்த தான் அந்த பிள்ளை எடுத்து கொடு.
எந்த பாம்பையுமே நம்ம கையால் தொடக்கூடாது.
ஆ யாரு? அதான் சாக்கு எடுத்து கொடுக்குறேன்.
பாம்புகளை வந்து யாரும் பிடிக்கணும் யாரும் இது பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிக மிக பெரிய ஆபத்து.
தெரியல பாத்தியா?
இதுக்கு ட்ரைனிங் வேணும். இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது.
ஆ சரி
அதெல்லாம் இது பண்ணால் தான் இந்த பாம்புகளை எல்லாம் இது பண்ணலாம்.
சரி, கையில
பைய கொடுங்க. டொயின் இருக்கா? டொயின் இதை கட்டி கொண்டு போகிறதுக்கு.
வச்சுக்கோங்க
இங்கே என்ன லைட்டை பிடிங்க.
கையில சுத்திக்கிருச்சுப்பா.
இந்தாங்க, இது வேணுமா?
நல்லா தொட்டாலம் குட்டி மத்தாச்சு.
ம்
அந்த பிள்ளை என்னமோ பிடிச்சி பிடிச்சி கிடக்கு.
அது கயிறு.
அதான்
அவங்க பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஏன் என்னைய கூப்பிட்றாங்க?
அதைத்தானே.
அது இருங்க வரேன்.
சேட்டையை பற்றியலா மூடா
ம்
வெளியில வருது.
இருந்துக்கிட்டு
இதுல வரவும் நான் வெளில உள்ள வராத போயிரு போயிரு நின்னுக்கிட்டு சொல்றேன், அறவே போக மாட்டேங்குது.
அதுக்கு காதாமா இருக்கு உள்ள, அது கேட்காதுமா நம்ம சொன்னாலும். பாம்புகளுக்கு காது கிடையாது.
ஆஃப் பண்ணவனே.
ஏன் ஆஃப் பண்ணு.